யாருக்குன்னா முக்கியமாக தூத்துக்குடியில் ஆட்டோ ஓட்டுநர் இசக்கிராஜா அவங்களுக்கு தான் இந்த பதிவு. உங்களை குற்ற பரம்பரை அப்படின்னு சொன்னால் உனக்கு எவ்வளோ வேகுது, எவ்வளோ மன உளைச்சல்ல நீ ஓடி போய் வேகமாக புகார் அளிக்கிற. எங்களை புதிய தமிழகக்காரன் கிருஷ்ணசாமி பையன் எங்களை போய் தரக்குறவா பேசுறியான், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஆளுக்க ஃபுல்லாக எங்களை திருட்டு பையன் சொல்கிறேன், களவாணி பையன் சொல்கிறேன் அப்படின்னு உனக்கு எவ்வளோ வேகுது. இசக்கிராஜா, நீ தொட்டியை தொட்டியில் உள்ள பிள்ளைய ஆட்டியும் விடுவ, கிள்ளியும் விடுவ, நீ ரெண்டு வேலையும் பார்ப்ப, சரியா? அப்புறம் என்னென்னா இந்த இன்னொன்று, இந்த ஓட்டுரிமை, இந்த ஓட்டுரிமை வந்து இந்த திமுகவுக்கு நீ மட்டும் தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சியா? ஏன் நாங்களாம் ஓட்டுலாம் போடுறது இல்லையான்னு கேட்குறேன். சும்மா வந்துட்ட நீ ஓட்டு போட்டிருப்ப, ஒவ்வொரு ஓட்டுக்கும் குறைஞ்சது ஆயிரம் மூவாயிரம் இப்படி வாங்கியிருப்ப. அது போக ஐயா நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோம் ஐயா, என் சாதியில் உள்ளவங்க ஃபுல்லாக உனக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைப்பாங்கய்யா, எங்களுக்கு அங்கே செலவு வச்சு கொடுத்துருங்கய்யா அப்படின்னு போய் காலை கழுவி நக்கி குடிச்சிட்டு நீ என்னமோ பெரிய தியாகி மாதிரில பேசுகிற. ஆ ஏன் உன் சமுதாயத்தில் ஆம்பளை யாரும் கிடையாதா? உன் சமுதாயத்தில் உள்ள பொட்டச்சியில் கண்டித்து வைக்கணும் இந்த மாதிரி. ஏன் நம்ம சமுதாயத்தில் ஆம்பளை யாரும் இல்லையா? போய் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் போய் ஒரு பயலை பிடிச்சி நீ பத்து வருஷமாக லவ் பண்ணி நீ சுற்றிட்டு நீ வாங்கி திங்கிறதுக்கு என் சமுதாயத்துக்காரன் உனக்கு இழிச்ச வாயாக கிடச்சிருக்கான், அவனை தரமட்டமாக நீங்கள் ஆக்கிட்டிய. இதே இது உன் சமுதாயத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா? ஆ உன் சமுதாயத்துக்காரங்க ஃபுல்லாக கூட்டி ரோட்டில் படுத்து உருண்டிருப்ப. அதே மாதிரி நீ வருஷத்துக்கு வருஷம் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நல்ல ஆம்பளைங்கிறவன் சரிக்கு சரி ஒத்தைக்கு ஒத்த மோதணும், ஒருத்தனை விட்டால் பத்து பேர் கூலிப்படை. இதான் ஆம்பளைத்தனமா? இதான் வீரமா? ஆ சொன்னால் மட்டும் அவங்க மேலே கேஸ் போடுறேன், இவங்க மேலே புகார் அளிக்கிறேன், என்ன ஒரு காமெடித்தனம் இது? ஆ இல்லை தெரியாம தான் கேட்குறேன், என்ன ஒரு காமெடித்தனம்? போன வருஷம் என் தம்பி தீபக் பாண்டி அவனை வெட்டினான் பத்தியா, படுகொலை செஞ்சான் பத்தியா, ஒரு தற்குறி, ஒரு தற்குறி, ஒரு ஈன நாய், பேருக்கு தவிர்த்து அவனுக்கு மறுபேறு போடுறதுக்கு அந்த ஈன நாய். அவனை என்கவுண்டர் பண்ண சொல்லும் போது மட்டும் வேகமா ஓடியாந்து அம்புட்டு பேர் ஓன் சமுதாயத்துக்காரங்க ஓடியாந்து கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி என்கவுண்டர் பண்ணாதீங்க, சும்மா தூக்கி உள்ள வைங்க அப்படின்ட்டு. அப்போ எல்லாமே உன்னை நீ எப்படி சொல்கிறது, எல்லாரும் சொல்கிற மாதிரி நீ குற்ற பரம்பரை, சரியா? சரியான குற்ற பரம்பரை. அது காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சு போச்சு. எல்லாரும் சொல்கிற மாதிரி இப்போ அந்த மறைஞ்சு போகவும் நீ மறுவ அதை கையில் எடுத்துக்கிட்டே நீ ஆட்டம் காமிச்சிக்கிட்டு இருக்கிற. உன் சமுதாயத்தில் உள்ள பயலுகளை கண்டி, உன் சமுதாயத்தில் உள்ள பொட்டச்சிகளை கண்டி, அப்புறம் இங்கே எங்களை கண்டிக்கவா, சரியா? உன் சமுதாயத்தில் உள்ள ஒழுங்காக இருந்தால், யார்ட்டையும் போய் துரட்டலுக்காமல் இருந்தால் நாங்கள் ஒழுக்கமாக தான் இருப்போம். நீ நோண்டி விட்டுற, கிள்ளி விட்டுற, திருப்பிட்டு நாங்கள் உன்னைய கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சு சாணி கரைச்சி மூஞ்சில் ஊற்றும் போது மட்டும் உனக்கு வலிச்சிருது. ஸ்கூல் பிள்ளைய மாதிரி பேனா பென்சிலையும் தூக்கி நோட்டையும் தூக்கிட்டு ஓடுற குடு குடுன்னு, கமிஷன் ஆஃபீஸுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு ஓடுறேன். நீ உனக்கா நல்லா தெரிஞ்சால் சரி இது, சரியா?
இப்போ இந்த நம்ம ரீசனாக திருநெல்வேலியில் நடந்த வந்து கவின் கொலை வந்து நிறைய பேர் பேசி நிறைய இது நான் வந்து அதுவும் நியூஸ்ல பார்த்தேன். நிறைய யூடியூப் இதுல நான் அதிகமா பாக்குறதே இல்லை இப்ப. அப்படி இருக்கும்போது நான் வந்து நேத்து வந்து நியூஸ்ல நைட்டு வந்து பார்த்துட்டு கோபி சுதாகர் வந்து அந்த பா பரிதாபங்கள் சொசைட்டி பரிதாபங்கள்னு ஒரு இது போட்டிருக்காங்க போல. அது நான் அதை பார்க்கவே இல்லை. பார்த்துட்டு என்ன போட்டிருக்காங்க, ஏன் நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பதினொன்றரை இருக்கும் அந்த வீடியோ பார்த்தா, அந்த வீடியோ ஃபுல்லா நான் ஒரு வாட்டி பார்த்தா பரவாயில்ல, நான் ஒரு மூணு தடவை பார்த்துட்டேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் பார்த்தேன் அந்த வீடியோவை. அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க சொ சொல்ற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், விழிப்புணர்வான வீடியோவா தான் இருக்கும். அதை கொஞ்சம் காமெடியா கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது வந்து இப்ப சொசைட்டில நடக்கிறது. அதை வந்து அவங்கள்ட்ட ஒரு தப்பு கூட கிடையாது. அந்த வீடியோல ஒரு விஷயம் கூட தப்பா சொல்லவே இல்லை. எதுவுமே இந்த இந்த ஜாதிக்காரங்க தான், இந்த சமுதாயத்துக்காரங்க தான் அப்படின்னு சொல்லவே இல்லை. எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இப்ப அந்த வீடியோல எடுத்துக்கிட்டாலே நான் சொல்லுவேன் அடிச்சு அப்படிதான் இருக்குது எல்லாம். வந்து இப்ப ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எடுத்துக்கோங்களேன், உள்ள போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து வெளியே வந்தா அது வீடியோ எடுத்து ரீல்ஸா போடுவாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க. அதை வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பைத்தியம் பிடிச்சவங்க தான் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அதான் உண்மை. ஏன்னா வந்து அதை வந்து நான் என் கண்ணாலையும் பார்த்திருக்கேன், என் கூட இருக்கிற நிறைய இந்த வீடியோ போடுறதுனால வந்து எனக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம இந்த ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நான் அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு தூங்கி கரெக்டாக தூ தூக்கம் வந்ததே. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சேன். இப்போ மணி வந்து ஒம்போதரை மணி பத்தாக போகுது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இது நான் வந்து எனக்கு மனசுக்குள்ளேயே போட்டு பொங்கிக்கிட்டு இது பண்ணி என்ன அதை நம்ம என்ன தப்பா சொல்லிட்டாங்க நம். ஏன்னா என்னோட பிளாட்ஃபார்ம் என்னோட சேனல் இருக்கு. அதை நான் வந்து எப்போ வேணாலும் நான் என்னோட கருத்தை வந்து என்னோட சேனலை வந்து நான் கருத்தை வந்து பதிவிட எனக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி உனக்கு இதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னா எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு, சரிங்களா? ஆனா வந்து ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து எல்லாருமே ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரையாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா இப்ப வந்து ஒருத்த ஒரு ஒரு ஒருத்தன் நம்பி வந்திருக்கான். ஊர்ல சென்னையில இருந்து வந்த பையன் அங்க வந்து சரி கூப்பிடுறானே சின்ன பையன் தானே அவன் தைரியமா போனான். ஆனா அவன் அந்த விஷயத்துல என்ன பண்ணிருக்கான்னு நீங்க எல்லாருமே தெரியும். மொ மிளகாத்தூளை தூவி அவனை வந்து வெட்டி ஆஹ் இது பண்றது வந்து ஆம்பளைத்தனம் கிடையாது. நேருக்கு நேரம் மோதணும். நேருக்கு நேரம் வந்து அவன் கையிலையும் கத்தியை கொடுத்து நீ நேருக்கு நேரம் மோதுறவன் தான் ஆம்பளை. இவன் வந்து கெவினை வந்து நம்பி வந்தான், அவன் வந்து ஆம்பளை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாத்துக்கலான்ட்டு இத்தனை வருஷம் லவ் பண்ணியிருக்கான். நம்ம வீட்டு பொண்ணு தானே தப்பு பண்ணிருக்கு, அவன் மட்டும் தப்பு பண்ணானா? கொண்டா நல்ல சாதிமானே அப்படி பிறந்த நீ ஆண்ட பரம்பரை அப்படின்னா கொண்டா உன் மகளையும் கொண்டிருக்கணும் அவனையும் கொண்டிருக்கணும். அது அது பண்ணாம இன்னொருத்தவங்க பையனை வந்து கொல்றதுக்கு முதல்ல உயிரை எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. கொலை பண்றதுக்கு இந்த சட்டத்துல இடமே கிடையாது. எந்த இதுல கொலை பண்ண எந்த இதுல சொல்றாங்க சொல்லுங்க? அந்த இதுல வந்து இப்ப வந்து அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல வந்து அவன் சொல்றான், சுஜிதை வந்து அவன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அத்லட் ஃபர்ஸ்ட், இவனும் அவனுக்கும் ஈக்குவலானவங்க தான், யாரு யாரும் வந்து சரிசமம் தான், நீ பெரிய ஆளு நான் சின்ன ஆளு, நான் தான் பெரிய ஆளு நீ சின்ன ஆளு அப்படின்னு சொல்றதுக்கு இந்த சமுதாயத்துல இப்ப இடமே கிடையாது. எல்லாரும் எல்லாத்துக்கும் சரிசமம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். இப்ப வரைக்குமே அந்த பரிதாபங்கள் இதுல வந்து நான் எல்லா வீடியோவும் பார்த்தேன். எல்லா வீடியோ இது ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த ஆடி மாசம் வந்தப்ப அந்த அந்த இதையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். இதுல என்ன பேசியிருக்காங்க அப்படின்றப்ப அவங்க வந்து ஒரு விஷயம் கூட தப்பா சொல்லவே இல்லை, எல்லாமே உண்மையதான் சொல்லியிருக்காங்க. பொய்யே சொல் இது நடக்காததை வந்து சித்தரிச்சு நம்ம வந்து வன்முறையை தூண்டுறாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நடக்கிற உண்மைதான். ஏன் இதே வந்து குரு பூஜை வந்து நீங்க ஏன் இப்ப தப்பு பண்றவங்க மனசு ஓ நம்மளே தான் சொல்றாங்களோ நம்மளே தான் உங்களுக்கு உறுத்துது. அதனாலதான் இதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த அதே இதுலதான் வந்து அதே இதுலதான் நான் இருக்கேன். நான் இதை பேசுறதுக்கு எனக்கு எல்லா இதுவும் இருக்குது. இதை சேட்டையெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு ஜாதி வந்து குரு பூஜைன்னு சொல்லி ரொம்ப அலப்பறை பண்றதெல்லாம் இருக்கு, நான் வீடியோஸ் பார்த்திருக்கேன். அதையும் பர்டிகுலரா உங்களையவே நீங்க எடுத்துக்கிறீங்க. ஆனா பசும்பொன் தேவ இது ஐயா வந்து தேவரையா வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, வன்முறையில அவர் எந்த இதுலயும் ஈடு ஈடுபட்டது கிடையாது, வீரமா இருக்கணும். அதே மாதிரி தேசமும் தெய்வீகமும் ரெண்டு கண்கள். அவர் வந்து அவர் சம்பாரிச்சு வச்ச பேர் வந்து இப்ப நிறைய இப்ப உள்ள சமுதாயத்துல கெடுத்துக்கிட்டு வராங்க. அதான் நான் உண்மையா சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து சம்பாரிச்ச மரியாதை, அவர் வந்து வாழ்ந்த வாழ்க்கை, அவர் எப்படி பேர் எடுத்து எல்லா சாதிக்காரங்களும் கையெடுத்து கும்புறது அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரம் இன்னமும் சொல்லுவாங்க. அவர் மேல இருக்கிற பேரு மரியாதை எல்லாத்தையும் கொச்சப்படுத்துறாங்க. இப்போ இப்ப வர இளைஞர்களை வந்து உருவாக்குறாங்க. அதுல உண்மையதான் சொல்லியிருக்காங்க. நீ என்னடா, நீ அவன்டா, உங்க தாத்தா யார் தெரியுமா, யார் தாத்தா, யார் அப்பா, எப்படி. முதல்ல சொசைட்டில நம்ம ஒரு நல்ல மனுஷனா வாழணும், நல்ல ஒரு மனிதனா வாழணும். நம்ம எல்லாருமே வந்து ஒரு தமிழர்கள் அப்படிதான் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ அந்த ஆண்ட பரம்பரை, நீ அவங்களை இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் வரணும். வர வரக்கூடிய தலைமுறைகளை வந்து அவங்கள வந்து ஃபுல்லா வன்முறையில ஈடுபட்டு இப்படி வந்து கேஸ் ஏறி உள்ள போய் வெளியே வந்து இது வந்து வாழ்க்கை கிடையாது. இது வந்து அவர் வந்து அப்படி வாழ சொல்லல. இதே வந்து நான் அந்த குரு பூஜையிலே நான் சொல்றேனே, நீங்க ஒழுங்கா போறீங்களா? அன்னைக்கு மட்டும் எவ்வளோ எத்தனை கார் எத்தனை கார் ஆக்சிடென்ட் அப்படியே இடிச்சு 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 அப்படி அவர் வந்து என்னை வந்து இப்படி பண்ணுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரா? நீங்களா சம்பா அவர் வச்ச அவர் சம்பாரிச்சு வச்ச பேரை வந்து நீங்களா வந்து நாங்க வந்து இவரை வந்து தெய்வமா வழிபடுறோம். எல்லாருமே தெய்வமா தான் வழிபடுறாங்க. எல்லாருமே அங்க வந்து பால் குடம் எடுத்துட்டு போய் ஒரு கோயில் கட்டி அவருக்கு வந்து அவர் தெய்வமா தான் இருக்கிறாரு. ஆனா வந்து அந்த விஷயத்துக்கு போறப்ப எப்படி போகணுன்றதுதான் அந்த பரிதாபங்களையும் சொல்லியிருக்காங்க. கோபியும் சுதாகரும் ஏன் இப்படி போறீங்க? அந்த ஒரு சில வீடியோ எல்லாம் பாருங்களேன், அன்னைக்கு போலீஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ பேர் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அப்பதான் அவங்க முன்னாடி போய் டான்ஸ் ஆடுவான். நான் பார்த்திருக்கேன் வீடியோ, அவங்க முன்னாடி போய் டான்ஸ் ஆடுவான். ஏன்னா அன்னைக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை குறைவு. அந்த காக்கி சட்டைக்குன்ற ஒரு மரியாதை கொடுக்கறது இல்ல. நீ அன்னைக்கு போற உன்னோட சேட்டை அராஜகம் பண்ணிக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு தாறு மாற அது வந்து உன்னோட இதை வந்து நான் இந்த இது வம்சம்டா, நான் இப்படி இருந்தா இப்படி சொல்ற, அது வந்து இது வீரத்துக்கு சமம் கிடையாது. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவரையா அப்படி வர சொல்லவும் இல்லை. அப்படிதான் நம்ம வாழணும்ட்டு அவர் வாழ்ந்த கால காலகட்டங்கள்ல அவர் அப்படி வாழவும் கிடையாது. அவர் பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில தற்குறிகள் வந்து நிறைய பேர் இந்த இந்த இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.